வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நான் அனுப்புற वीडियोस உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வரணுனா மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க ஆண்டவரே இறக்க மாண்டவரே இறக்க மாதமரியே இறைவனித்தாயே

ே திங்கள் காலம் புனித யோகானே திங்கள் காங்க குளம் புனித யாகப்பரே புனித மகதளமறியாவே திங்கள் அஞ்சியோப்பு இஞ்ஞாசியாரே துனித தாரன் சே துனித பெப்பத்துவாப்பேலி சிட்டாவே Harley வேண்டிக் கொள்ள உனித ஆசீர்வாத ி மறிய புனித சியன கத்ரி நம்மாளி புனித அவின தெரசி புனித அருளானந்த ரே தாழம் புனித செவஸ்தியார புனித பதுவை அந்தோணி யாரே தாவித அல் போ